Kaniyakumari மாவட்டம் தமிழக கேரள எல்லைகளான பாறசாலை பகுதியில் குடிக்க பணம் தர மறுத்த மனைவியை சரமாரியாக வெட்டி கொன்ற கணவன் பாறசாலை காவல் நிலையத்தில் சரணடைந்தார். கன்னியாகுமரி மாவட்டம் தமிழக கேரள எல்லையான பாறசாலை பகுதியை சேர்ந்தவர் ஷாஜி. கூலி தொழிலாளியான இவருக்கு மீனா என்ற மனைவியும் ஒரு மகனும் உள்ளனர். மதுவுக்கு அடிமையான ஷாஜி வேலைகளுக்கு செல்லாமல் தினமும் குடித்துவிட்டு வீட்டில் தகராறு செய்வதையே வழக்கமாக கொண்டிருந்தார். மீனா பலரிடம் கடன் வாங்கி பாறசாலையை அடுத்த குரங்குட்டி பகுதியில் வீடு கட்டி வந்தனர். அதற்காக பலரிடம் கடன் வாங்கி வைத்திருந்த பணத்தையும் ஷாஜி சீட்டு விளையாடியும் மது குடித்தும் அழித்துள்ளார். இந்நிலையில் மீண்டும் மனைவியிடம் குடிப்பதற்காக பணம் கேட்டு தகராறு செய்துள்ளார். ஆனால் மீனா பணம் தராததால் மது அருந்துவதற்கு பணம் தர மனைவியை மீனா மீது ஆத்திரமடைந்த ஷாஜி கத்தியால் உடலில் பல இடங்களில் சரமாரியாக மனைவியை வெட்டியுள்ளார். இதில் சம்பவ இடத்திலேயே ரத்த வெள்ளத்தில் துடித்துடித்து மீனா உயிரிழந்தார். இதையடுத்து மனைவியை கொலை செய்ததற்காக கூறி பாறசாலை காவல் நிலையத்திற்கு சென்று ஷாஜி சரணடைந்துள்ளார். இந்த கொலை குறித்து மீனாவின் மகன் கூறுகையில், தனது தந்தை ஷாஜி தினமும் குடித்துவிட்டு வந்து தாயாரை அடிப்பதை வழக்கமாக கொண்டவர் என்பதும், தான் எவ்வளவு முயற்சி செய்து தடுக்க முடியவில்லை எனவும், அப்பாவியான தனது தாயாரை கொலை செய்த தந்தையை அரசு கடும் தண்டனை வழங்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். இதுகுறித்து பாறசாலை காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குடிக்க பணம் தர மறுத்து மனைவியை வெட்டுக்கொன்ற சம்பவத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
കുടിച്ചിട്ടൊന്നും സ്വസ്ഥതയില്ല. ഒരു ദിവസം സ്വസ്ഥതയിൽ കിടന്നുറങ്ങാൻ പറ്റില്ല വീട്ടിൽ. പഠിക്കാൻ പോലും പറ്റില്ല നേരെ ഇരുന്ന്.
എന്തൊക്കെ പ്രശ്നം ഉണ്ടാക്കും?
കുടിച്ചിട്ട് വന്നിട്ട് നമ്മൾ പഠിച്ചുകൊണ്ടിരിക്കുമ്പോൾ ശാരണ ശ്യാമേ ശാരണ ശ്യാമേ എപ്പോഴും ശാരണ ശ്യാമ എന്ന് വിളിച്ചോണ്ടിരിക്കും. പഠിച്ച് ഓരോ പോയിന്റ് തീർന്ന് വരുമ്പോൾ അടുത്ത് വിളിക്കും. ഒരു ക്വസ്റ്റ്യൻ പഠിക്കാൻ പോലും പറ്റില്ല.